அம்மா சொன்னா கேளு, நீ வாமா.
எதுக்கு பயப்படணும்? எதுக்குடி பயப்படணும்? நமக்குன்னு நாலு மனுஷ மக்கள் சொந்த பந்தம் இல்லாமலே போயிருவாங்க. அவங்களா ராசி ஆயிருவாங்க, நாம மட்டும் தனியா நிக்கணுமா? பாத்துக்கலாண்டி. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாக்காம இந்த ஊரை விட்டு போக மாட்டேன். நான் பிறந்த மண்ணுடி இது. இத மிதிக்க எனக்கு உரிமை இல்லையா?
சும்மா இருமா.
என்ன கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளிடுவாங்களா? தள்ளட்டும், பாத்துக்கலாம் அவங்களா நானானு. சித்தப்பேன் பெரியப்பேன் மாமே மச்சான்னு யாராவது இருக்கீங்களா? இல்ல எல்லாரும் செத்து போயிட்டீங்களா? நீ சும்மா ரெடி.
அம்மா சும்மா இரு.
ஏத்தா இப்ப அழுகுற? ஒரு வயசு பிள்ளைய கூட்டிட்டு வந்துகிட்டு பெரிய ஆளுகள்லாம் இருக்காங்கல்ல, சாதி சனம்லாம் இருக்கோம்ல, உன்னைய சும்மா விட்டுருவாங்களா? இதுக்கு ஒரு முடிவு சொல்லுவாங்க பொறு. நாங்களா இருக்கோம், சும்மா விட்டுருவோமா? நியாயம் கிடைக்கும். ஏன் அழுகுற ஆத்தா?
அழாதத்தா, ஒன்னும் கவலைப்படாத.
ஏத்தா இப்பதான் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க, அதுக்குள்ள அவசரப்படுறியாத்தா? கொஞ்சம் பொறுமையா இரு, நாங்கெல்லாம் இருக்கிறோம்ல உன்னை விட்டுருவோமா?
விட்டுட்டீல, என்ன அம்மான்னு விட்டுட்டீல. உங்ககிட்ட எல்லாம் என்ன பேசிக்கிட்டு, நான் என் அண்ணன்கிட்ட பேசிக்கிறேன், நீ வா. அண்ணே, ஏனே தம்பி விழுந்துட்டான்னு பொசுக்குன்னு தூக்கிட்ட, தங்கச்சிய மட்டும் ஏனே ஒதுக்கி விட்டுட்ட. என்னையும் என் பொண்ணையும் நினைச்சு பாத்தியா? எங்களுக்கு ஒன்ன விட்ட நாதி இல்லன்னு. நீதானே தாலி எடுத்து கொடுத்த, நீதானே கட்டி வச்ச. என் புருஷன் மேல உனக்கு கோபம் இருந்தா அவனை வெட்டி சாச்சிரு. அத்துட்டு வந்து ஓ தங்கச்சியா இந்த வீட்டுல வாழ்ந்துட்டு போற. ஏத்துக்கன்னு எங்களை விட்டுறதுன்னு. எங்களுக்கு யாருமே இல்லனே, எங்களை விட்டுறதுன்னு. கூட போறது மேல உனக்கு யாருக்குமே வராதா? இப்படியான மண்ணுகளை போயிடுவாரு. சொந்த காணாத யாருக்கும்.
உன் அண்ணன் உன் அண்ணன் மக்க உன்னை யாரடி வாசல்ல நின்னு பேச சொன்னா? உள்ள வாடி.
அத்தாச்சி.
உள்ள வா.
முருகா. ஐயா, உரமுறையெல்லாம் வந்தாச்சா? நிச்சயார்த்த ஓலை வாசிச்சலாம்ல? தீயத்தூர் வடகோட்டை நாமு மருதமுத்து சொர்ணம் இவர்களின் குமாரன் திருவளர்ச்செல்வன் ஐயனாருக்கும் நரிக்குடி தா சண்முகவேலு வடிவு அவர்களின் புதல்வி திருவளர்ச்செல்வி ஈஸ்வரிக்கும் ஆவணி மாதம் மூணாம் தேதி திருமணம் நிச்சயிக்கப்பட்டு இரு வீட்டார் சம்மதத்துடன் நிச்சயத்தட்டு மாட்டிக்கொள்ளப்படுகிறது. எல்லாருக்கும் சம்மதம் தானையா? இப்ப மாப்பிள்ளை தாய் மாமனும் பொண்ணுக்கு தாய் மாமனும் தட்டை மாத்திங்க.